பிரகாஷ்,
ம், சொல்லுங்க தாரா. என்ன டம்ளர்ல?
உங்களுக்கு தான் மூலிகை சாறு, இந்தாங்க குடிங்க.
ம், என்னென்னமோ சொல்றீங்க, என்னென்னமோ கொடுக்குறீங்க, எதுக்குன்னு தெரியாம நானும் வாங்கி வாங்கி சாப்பிட்றேன்.
அதான் தாண்ட குணம்னு சொன்னாங்கல்ல,
என் குணம் நல்லா இருக்கும்போது இந்த தாண்டு குணம் என்ன என்னங்க பண்ணிடும்?
எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு தான் இந்த முன்னேற்பாடெல்லாம்.
நீங்க என் மேல இவ்வளவு அக்கறை எடுத்துக்கிறீங்க, ஆனா நான் தான் நீங்க கேட்டதை இன்னும் நிறைவேற்றவே இல்லை.
நான் கேட்டேனா? என்ன கேட்டேன்?
என்னங்க அதுக்குள்ள மறந்துட்டீங்க? அதான் அன்னைக்கு ஒரு நாள் அந்த பாழடைஞ்ச பங்களாவுக்கு நைட்ல போலான்னு சொன்னீங்களே, இன்னைக்கு போலாமா? என்னங்க என்ன பயமான்னு கேட்டுட்டு இப்ப நீங்களே இப்படி பயப்படுறீங்க? ஐயய்யே, பயப்படாதீங்க, நானும் கூட வரேன்.
பயமா எனக்கா? சீச்சி, எனக்கு அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சரி, உங்க உடம்பு முதல்ல குணமாகட்டும், அப்புறமா போய்க்கலாம்.
எனக்கு ஒண்ணும் இல்லைங்க, நான் பகல்ல தான் இப்படி டல்லா இருக்கேன், ஆனா நைட் ஆனா எனக்கு புது தெம்பு வந்த மாதிரி டபுள் ஓகே. இன்னைக்கு நைட் போலாமா?
ஆ வேண்டாம் வேண்டாம், இன்னைக்கு வேண்டாம். எப்போ போலான்னு நானே சொல்றேன். நீங்க முதல்ல படுத்து ரெஸ்ட் எடுங்க, படுங்க.
என்னங்க நீங்க? ச்சே. See you.
ம், குட் பை.
என்னம்மா தம்பி மருந்து சாப்பிட்டுச்சா?
ம், சாப்பிட்டாருமா.
நேரங்கட்ட நேரத்தில் வெளியே போய் வேண்டாத வம்பெல்லாம் விலைக்கு வாங்கியிருக்கு.
எப்படி இருந்தாலும் நமக்குன்னு தீர்மானிக்கப்பட்டது நம்மளை விட்டு எப்படிமா விலகி போகும்?
நல்லா தான் பேசுற. இதே மாதிரி அந்த மைதிலி இருக்காள்ல, அவகிட்டையும் பேசி அவளுக்கு புரிய வச்சிரு.
எதை புரிய வைக்கிறது?
நீ யாருங்கிறத.
அதான் பிரகாஷ் என்ன அவளுக்கு அறிமுகப்படுத்தும் போதே நான் யாருன்னு சொல்லிட்டேனே.
நீ இங்க வந்து பாக்குற வேலையை சொல்லியிருப்ப. ஆனா உங்க நெருக்கத்தை பார்த்து உங்க உறவே சந்தேகப்படுறா.
அம்மா.
ஆமாம்மா, மைதிலி பிரகாச பார்க்க இங்க வந்தா நீ சக்களத்தை ஆயிருவேங்கிற பயத்தை என்கிட்ட சொன்னா. நான் விளக்கமா எடுத்து சொல்றதுக்குள்ள வீராப்பா கோச்சிட்டு போயிட்டா. நீ தாமா பக்குவமா எடுத்து சொல்லணும்.
ம், சரிம்மா.
சொல்லிடுறியா?
மைதிலி, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஏன் அவர்கிட்ட பேசி பேசி போர் அடிச்சு போச்சா? இப்ப என்கிட்ட பேச வந்துட்ட?
இல்ல மைதிலி, நான் பிரகாஷோட பேசுறத பத்தி தான் இப்போ உன்கிட்ட பேச வந்திருக்கேன்.
என்ன சொல்லாம எடுத்துக்கிட்டத சொல்லிட்டு போலான்னு வந்தியா?
நான் எதையும் எடுத்துக்கவும் இல்ல, யாரோடதையும் தட்டி பறிச்சுக்கவும் இல்ல. ஜோவியலா பேசுறதும் ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம பழகுறதும் என்னோட கேரக்டர். பிரகாஷோடய நான் அப்படிதான் பழகிட்டு இருக்கேன். சொல்ல போனா பிரகாஷ் எனக்கு ஒரு குட் ஃப்ரெண்ட். நான் செய்யற இந்த ஆராய்ச்சியில 4 இடத்துக்கு போயிட்டு வர வேண்டியிருக்கும், 4 பேரை சந்திக்க வேண்டி வரும். அதனால எனக்கு ஒரு ஆண் துணை தேவைப்படுது. பெண்களால அதை செய்ய முடியாது. அந்த உதவியை தான் பிரகாஷ் செய்யறாரு. இதெல்லாம் உனக்கு ஏற்கனவே எடுத்து சொல்லியிருந்தோம், அதை நீ புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு மைதிலி. சரி, என்னதான் நீ புரிஞ்சுக்கல, விழுந்து விழுந்து லவ் பண்ணி காலம் பூரா சேர்ந்து வாழ போற பிரகாஷ கூடவா நீ இன்னும் புரிஞ்சுக்கல? என்னை பொறுத்த வரைக்கும் லவ்வர்ஸோட முதல் பேசிக்கே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். அது உன்கிட்ட இல்லையே மைதிலி, அப்புறம் எப்படி?
அது வேற ஒன்றும் இல்லை, நீங்க ரெண்டு பேரும் தசபுசுன்னு இங்கிலீஷ்ல பேசிக்கிறீங்க, ஒன்னா வேற பைக்ல போறீங்க, அதுவும் இல்லாம நீ என்னை விட ரொம்ப அழகா இருக்க. அதான்.
அசடு அசடு. இங்கிலீஷ்ல பேசுறதாலேயோ இல்ல ஒன்னா பைக்ல சுத்துறதாலேயோ லவ் வந்துராது. அதோட காதலுக்கு அழகு ரெண்டாம் பட்சம்தான். லவ் is a feel, அதை புரிஞ்சுக்கோ, அவ்வளவுதான்.
அப்போ நீ ஃபீல் பண்ணவே இல்லையா?
நான் பிரகாஷ் கிட்ட பண்ணல. ஏய், ஏன் அப்படி பாக்குற? என் மேல சத்தியமா சொல்றேன், எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்ல, பிரகாஷ் லவ் பண்ணவும் இல்ல. He's one of my best friend, அவ்வளவுதான். என்ன நம்புமா தாயே? ஏய், இன்னும் நீ என்ன நம்பலையா?
இல்ல, இப்போ நம்புறேன்.
ஏய், என்ன இழுக்கிற? நானும் பிரகாஷும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்தி குழந்தை குட்டிகளை பெத்துக்கிற அளவுக்கு சந்தேகப்பட்டியாக்கும். ரெட்டை ஜடை போட்டு பட்டிக்காடுன்னு ப்ரூவ் பண்ணிட்டு பாத்தியா? நான் இப்போ சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. என் மனசுல ஒண்ணுமே இல்ல. அப்புறம் நீயும் பிரகாஷும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழணும், அவ்வளவுதான். ஓகேவா?
ரொம்ப thanks
அப்பா, இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. வரேன்.
தாரா.
ஆ, என்னம்மா?
தாரா, அவருக்கு என்ன ஆச்சு? ஏன் அந்த வைத்தியரம்மா வீட்டிலே இருக்காரு?
ஓ ஓ, அது உங்க கிராமத்துல தாண்டு குணம்னு சொல்லுவாங்கல்ல, அதான் களிப்பு தாண்டதுன்னு சொல்லுவாங்களே, அதான் வைத்தியர் அம்மா வீட்லயே இருந்து மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. அதை நினைச்சு நீ ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். பிரகாஷ் கூடிய சீக்கிரத்துல குணமாயிடுவாரு. ஓகே, நான் வரேன்.
ம் ம்.
வீட்டில் யாரு?
யாரது?
வெளியே வந்து கொஞ்சம் பார்க்கறது.
வாங்க. உடம்புக்கு ஏதாவது?
எனக்கு என்ன, நல்லா குத்துக்கல்லு மாதிரி ஜம்முன்னு தான் இருக்கேன். ஊருக்கே மருந்து கொடுக்குற உங்களுக்கு நான் மருந்து கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். என்ன பார்க்குறீங்க? இந்த ஊரில் ஒரு குடும்பம் பரம்பரை பரம்பரையாக வைத்தியம் பார்த்துட்டு இருக்கு. அது இந்த ஊர் ஜனங்களோட நோய் நொடியை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கு. ஜனங்க வைத்தியத்துக்கு தர காசை நம்பி தான் அந்த குடும்பமே வைத்த கழுவிட்டு இருக்கு.
இருக்கட்டும், அதுக்கு என்ன இப்போ?
என்னவா நீங்கள் பாட்டு காசு பணம் வாங்காமல் இலவசமாக வைத்தியம் பார்த்துட்டு இருக்கீங்க. ஜனங்களாம் உங்களை நம்பி தான் வராங்க, உங்கள் புகழைத்தான் பாடுறாங்க. அந்த பரம்பரை வைத்தியச்சி வீட்டுக்கு நோயாளி மேலப்பட்ட காற்று கூட போகிறதில்ல. இப்படியே போனால் வாழ்வுக்கு என்னதான் வழி? 3 வேளை சொத்துக்கு 4 பேரை நம்பி இருக்கிற அவ கதி என்ன? அவ குடும்பம் வீதிக்கு வந்துடாதா?
இப்படியெல்லாம் பேசணும்னு உங்களுக்கு பிராது கொடுத்தாளா?
அவ பிராது கொடுத்தாளா இல்லை நானே தான் வந்து கேட்கணுங்கிறதுல உனக்கு தேவையில்லாத விஷயம்.
சரி, இப்போ உனக்கு என்னதான் தேவை?
நிறுத்தணும் உன் இலவச வைத்திய சேவை எல்லாத்தையும் நிறுத்தணும்.
இந்த பாரு கருப்புசாமி.
என் பேரு கருப்புச்சாமி இல்ல, காளிங்கராயன்.
அட ஏதோ ஒண்ணு, இப்ப அதுவா முக்கியம்? விஷயத்தை கேளு. கடவுள் எங்களுக்கு எல்லா வசதியும் கொடுத்துருக்கான். வைத்தியம் பண்ணி அதுல வர்ற காசுல வயித்தை கழுவ வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல. எங்களை தேடி வர ஏழை பாளைங்களுக்கு காசு வாங்காம வைத்தியம் பண்றோம். அதனால அவங்க பயனடைகிறாங்க. இதை நிறுத்த சொன்னா எப்படி?
பொழைக்க வந்த உனக்கு ஊரை பத்தி என்ன கவலை?
பொழைக்க வந்தாலும் நாங்க இருக்கிற ஊரை எங்க ஊரா தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஊர் நல்லா இருக்கணும், அதுக்காகத்தான் நாங்க எல்லாரும் பாடுபடுறோம். வேணும்னா ஒரு நெஞ்ச எரிச்சலுக்கும் வயிற்று எரிச்சலுக்கும் மருந்து தரேன், வாங்கிட்டு போ.
ஏய், உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.
வந்துட்டான் வழக்க தூக்கிக்கிட்டு. ஊர் மேல இவனுக்கு இருக்கிற அக்கறை எனக்கு தெரியாதாக்கும்.
எனதருமை துர்முகி, ராசாத்தி, அகோரா அனைவரும் என் அருகில் வாருங்கள்.
அகோரா, நீ ஏன் என்னை விட்டு தள்ளியே நிற்கிறாய்? தலைவனுக்கும் உனக்கும் இவ்வளவு இடைவெளி இருக்கலாமா? என்னதான் கோபித்துக் கொண்டாலும் உன்மீதும் அன்பு இருக்கிறது.
தலைவரே மொகாம்போ, நீங்கள் என்னை கோபிக்கவும் கண்டிக்கவும் உரிமை உடையவர். மற்றபடி நான் பயந்து போய் தள்ளி நிற்கவில்லை. ஒரு மரியாதை நிமித்தமாக இடைவெளி விட்டு நிற்கின்றேன். நீங்கள் சொல்கிறீர்கள், இதோ உடனே வந்துவிட்டேன்.
மொஹாம்போ, அகோரன் மீது காட்டும் அன்பை பார்த்தால் என் பதவியையும் அகோரனுக்கே தந்து விடுவீர்கள் போலிருக்கு.
துர்முகி, நான் உன்னை எந்த இடத்தில் வைத்திருக்கிறேன் என்பதை சொல்லித்தான் தெரிந்து கொள்ள வேண்டுமா? ஏன், ராசாத்தி கூட எனது செல்ல பிள்ளை.
தலைவரே, உங்கள் பேச்சிலும் நடவடிக்கையிலும் மாற்றம் தெரிகிறதே.
ஆமாம் துர்முகி, மாற்றம் அவசியமாகிறது. காலமாற்றத்திற்கு தகுந்த மாதிரிதான் மற்ற மாற்றங்கள் கட்டாயமாகிறது. பூத இனத்தைச் சேர்ந்த மூசாவும் மனித இனத்தைச் சேர்ந்த தாராவும் கூட்டாக சேர்ந்து இரத்த காட்டேரிகளான நம்மை துரத்தி அடித்து விட்டார்கள். அதற்கு பிறகும் நாம் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் எப்படி? அதனால்தான் புதிய திட்டங்கள், புத்திசாலித்தனமான உத்திகள், யோசனைகள், ஆலோசனைகள் இவற்றை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறேன். ராசாத்தி, புதியவளாயிற்று என்று தயங்கி நிற்காதே. உனக்கு தோன்றியதை தைரியமாகச் சொல். அதுவும் எனக்கு உதவலாம்.
இது போன்ற ஒரு வாய்ப்புக்காகத்தான் நான் காத்துக் கொண்டிருந்தேன். தலைவர் கேட்காமல் முந்திக் கொண்டு சொன்னால் அது நன்றாக இருக்காதே என்றுதான்
இப்பொழுதுதான் நானே கேட்கிறேனே, சொல். நாம் வளர்வதற்கு யோசனைகள் எதுவாக இருந்தாலும் சொல்.
சொல்கிறேன் தலைவரே. நிலைமை மிகவும் மோசமாக இருப்பதால் முன்பு நாம் செய்ததைப் போல இறந்தவர்களை தேடி அவர்களை நாம் கடித்தால் என்ன?
அகோரா, உன்னிடம் கருத்து கேட்டேன் என்பதற்காக உதவாக்கரையான யோசனையை சொல்லுவதா?
ஏன் முகாம்போ, நாம் பிணங்களை கடித்தும் நம் இனத்தில் சேர்த்திருக்கிறோமே.
நீ சொன்ன யோசனை நாம் தற்போது வசிக்கும் நாவலூர் கிராமத்தில் எந்த அளவுக்கு சாத்தியம் என்பதெல்லாம் சிந்தித்தாயா? இவர்கள் இறந்தவர்களை எரித்துவிடும் பழக்கமுடையவர்கள், ஒரு சிலரை தவிர. அடுத்து தினந்தோறும் நமக்கு பிணம் கிடைக்குமா? அப்படியே கிடைத்தாலும் கிடைத்த 24 மணி நேரத்திற்குள் அவர்களை நாம் கடித்து விட வேண்டும். இந்த ஊரில் அதெல்லாம் சாத்தியமா?
அது இல்லை.
தலைவரே, இந்த ஊரில் தானே மூசா இருக்கிறான் நம்மை தடுக்க. எல்லா ஊருக்கும் வந்தா தடை போட முடியும். நாம் வேறு ஊருக்கு சென்று ரத்தம் குடித்தால் என்ன?
இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையிலே இதுவும் நல்ல யோசனைதான். ஆனால் இதிலும் ஒரு சின்ன சிக்கல் இருக்கிறது.
நம்மால் கடிக்கப்பட்டவர்கள் மீண்டும் நம்மை தேடி வந்து ரத்தம் கொடுக்க வேண்டும். குறைந்தபட்சம் 3 தடவையாவது நம் இடத்திற்கு வந்தே ஆக வேண்டும். ஒருவேளை நாம் தொலைவில் இருந்தால் நம்மை தேடி வரும்போது வழியில் தடுக்கப்படலாம்.
தூரம் அதிகம் இருந்தால் சில நேரங்களில் விடிந்தும் விடலாம்.
நான் என்ன எதிர்பார்க்கிறேன் என்றால், மூசாவின் வியூகத்திற்கு சரியான பதிலடியாக இருக்க வேண்டும். நாமும் சில தந்திரங்களை கையாண்டு இதே ஊரில் ரத்தம் குடிக்க வேண்டும். அதை நானே பார்த்துக் கொள்கிறேன்.
என்னப்பா அங்கே நின்னுட்டீங்க? பழைய ஞாபகமா?
ஆமாண்ணே.
இப்ப யோசிச்சோ நினைச்சு பார்த்தோ என்ன பிரயோஜனம்? வாங்க.
என்ன மாமா பூஜை பரிகாரம் அப்படி இப்படின்னு ஏதோ சொன்னீங்க. இங்க பூசாரி மந்திரவாதி யாரையுமே காணோம்.
ஆமாண்ணே, பூஜை சாமான் கூட எதுவுமே இல்லையாண்ணே.
பூஜைக்கு வேண்டிய பொருள் இதோ இருக்குடா.
என்ன மாமா பூஜை சாமான்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்து காட்டுறீங்க?
அதான் பரிகார பூஜைன்னு சொன்னேன்ல.
புரியலையே மாமா.
ஏய், அன்னைக்கு கயல்விழியை இழுத்துட்டு வான்னு சொன்னா இல்ல கொன்னுட்டு வான்னு சொன்னா?
மாமா
சொல்லுடா, நான் என்ன சொன்னேன்?
இழுத்துட்டு வரதான் சொன்னீங்க. ஆனா
அண்ணே, அவ லதா போன இடத்த சொல்லலைண்ணே, அதனால.
அதனால கொன்னுட்டீங்க இல்ல?
நாங்க கொலை பண்ணல மாமா, அவளே தற்கொலை பண்ணிக்கிட்டா.
10 ஆம்பளைங்க ஒரு பொண்ணோட துணிமணி எல்லாம் உருவிட்டு நிர்வாணமா நிக்க வச்சு சுத்தி நின்னு பார்த்தா அவளுக்கு சாகத் தோணுமா இல்ல வாழத் தோணுமா? நீங்க பண்ணின காரியத்தினால தானே கயல்விழி இறந்து போய் ஆவியா வந்து பழிவாங்க ஆரம்பிச்சா. அதனால எத்தனை உயிர் பலி, எவ்வளவு வேதனை, எவ்வளவு கண்ணீர். இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொன்னீங்களாடா? அந்த சின்ன பசங்க ஒவ்வொரு விஷயமா கண்டுபிடிக்க போய் நடந்த அசிங்கமெல்லாம் இப்பதான்டா என் காதுல வந்து விழுது. வெக்கப்படுறேன்டா. கயல்விழி உங்களை பலி கேட்டப்போ உங்க உயிரை காப்பாத்துறதுக்காக பலி கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு பிடிவாதமா இருந்தனே, அதுக்காக நான் வெக்கப்படுறேன்டா. உங்களால அவமானப்பட்டு உயிரை விட்ட கயல்விழி உங்க உயிரை பரிகாரமா கேட்டது நியாயம்னு இப்ப எனக்கு படுது.
அண்ணே
மாமா,
கயல்விழி, நீ கேட்ட பரிகாரம்.
மாமா, மாமா, சுற்றாதீங்க, சுற்றாதீங்க மாமா.
அண்ணே அண்ணே, அவசரப்பட்டு சுற்றாதீங்கண்ணே, வேண்டாண்ணே. ஐயோ, உன் தம்பிண்ணே, சுற்றாதண்ணே.
மாமா வேணாம் மாமா, வேணாம் மாமா, வேணாம் வேணாம் மாமா, வேணாம்
ஐயோ அண்ணே அண்ணே வேண்டாண்ணே
மாமா, மாமா.
அண்ணே வேண்டாண்ணே. ஐயோ ஐயோ அண்ணே வேண்டாண்ணே, அண்ணே வேண்டாண்ணே, அண்ணே வேண்டாண்ணே.
கயல்விழி, என் சொந்த பந்தங்கன்னு கூட பார்க்காம நீ கேட்டபடியே பரிகாரம் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேன். இனிமேலாவது இந்த ஊர் மக்களை நிம்மதியை வாழ விடு.